சூரிய குடும்பத்தில் புதன்தான் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுகிறது. புதனின் மாற்றத்தால் ஏராளமான ராசிகள் நன்மையே பெறுவார்கள். ஏனென்றால் புதன் நன்மையே செய்வார் எனவும் சொல்லப்படுகிறது. அப்படி இன்று ஜூன் 11ஆம் தேதி இரவு 11.09 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் புதன். இதனால் குறிப்பிட்ட இந்த 5 ராசிக்காரர்களுக்கு 16 நாட்கள் மங்களகரமானதாக அமையும் என சொல்லப்படுகிறது. மேஷம்: புதன் சஞ்சாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும். புதனின் சுப செல்வாக்கால் உங்களின் தொழிலில் புதிய உயரங்களை அடைய முடியும். இந்த 16 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமையலாம். வியாபாரம், தொழிலில் புதிய ஆர்டர்கள் குவியலாம். மிதுனம்: புதனின் சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களின் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். இந்த 16 நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். இதில் நீங்கள் அதிக லாபம் ஈட்டுவீர்கள். மேலும் நிதிநிலை முன்பை விட சீராக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதனின் சஞ்சாரம் புகழ், பெருமையை கூட்டும். ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவும் அமைதியானதாகவும் மாறும். திருமண வாழ்க்கையில் குதூகலம் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் சஞ்சாரம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமாம். தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் வரும். இதன் மூலம் உங்கள் வருமானம் முன்பை விட அதிகமாக இருக்கும். தனுசு: புதனின் பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது முதலீட்டை பெறுவீர்கள். இது உங்கள் வணிக வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீர்கள்.